அனைவருக்கும் வணக்கங்க. அறக்கட்டளை சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த அமைப்புங்க ஒம்பது வருஷம் ஆச்சு ஆரம்பிச்சு. இது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப வெறும் ஐநூறுரூவாயில் ஆரம்பித்தோம். நாங்களாம் ஒரு வேறு அமைப்பில் இருந்தோம், நானும் குமரவேலு. அந்த அமைப்பில் எங்களை உதாசீனப்படுத்தினால நாங்கள் வெளியே வந்து ஐநூறுரூவாய்க்கு சீட்டு சேர்த்துனோம். ரெண்டு வருஷம் அதை வச்சு அதை ஓட்டினோம். அப்புறம் இவங்களால சீட்டு சேர்த்த முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வெளியிருந்து வந்தது. அதனால் இப்போ பார்த்தா ஆலமரம் மரம் பண்ணி வச்சுருக்கிறோம். அனைத்தும் உங்களுடைய ஒத்துழைப்பு தான். இப்போ இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு நாம் ஏழு லட்ச ரூபா செலவு வருதுங்க. தைப்பொங்கல் ஃபங்க்ஷன் பண்ணுறோம், அதுக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணுறோம். தீபாவளி இதெல்லாம் பண்ணுறோம், அதுக்கு ஒரு லட்ச ரூபா பண்ணுறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா பண்ணுறது அனைத்தும் உங்களோட காசு தான். நீங்கள் கொடுக்குற ஃபைவ் பர்சன்ட் கமிஷன் வச்சு தான் எல்லாமே பண்ணுறோம். அதனால் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் தான் முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறீங்க. அடுத்த வருங்கால சீட்டு வந்துங்க இருபத்தி ஐயாயிரம் மாதம் சீட்டும் ஐம்பதாயிரம் மாத சீட்டும் சேர்த்தலான்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. யாராச்சும் வில்லிங் இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்புறம் இந்த ஃபங்க்ஷன் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து அறக்கட்டளை செயற்குழு உறுப்பினர்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.